வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கை பொறுத்தவரை தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரை இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், மேலும் தம்புள்ளை கிழக்கு பகுதி, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணம் பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ரத்தினபுரி, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, காலி, கோட்டை இந்த இடங்கள்லாம் எங்கேயாவது ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது கிழக்கு கடற்கரையோர மாகாணங்கள், மேலும் வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி.
முப்பத்தி ஒன்றாம் தேதி கனமழை கிடைத்தாலும் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்பில்லை. லேசான மிதமான மழை, சாரல் மழை, மீண்டும் மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி விட்டு விட்டு மழை அமைந்து கொண்டிருக்கும். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று இரண்டு தேதிகளிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் மத்திய மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள் விட மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஒன்பதை விட முப்பது மழை அதிகரிக்கும். டிசம்பர் முப்பத்தி ஒன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி ஒன்று இரண்டு தேதிகளிலும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாகாணங்களுக்கும் மழை விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை வருகிற நாட்களில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரித்தாலும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வரும் மழை சற்று கூடுதலாக இருக்கும் என்பதால் நீங்கள் உங்கள் பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பாதிக்கும் மழையாக இருக்க வாய்ப்பில்லை. கனமழை, மிக கனமழை, அதீத கனமழையும் கிடைக்க வாய்ப்பில்லை. கனமழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான நேரங்களில் மிதமான மழையாகவும் ஓரிரு நேரங்கள் மாலை இரவு நேரங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் அதுவும் டிசம்பர் முப்பது முப்பது முப்பத்தி ஒன்று தேதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்னதாக லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுத்த மாதிரி இந்த நிகழ்வு வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்க வாய்ப்பில்லை. உங்கள் விவசாயத்திற்கு ஏற்ற மழையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு வரும் நிகழ்வு வரும் நிகழ்வு பாதிக்கு மழை கொடுக்க வாய்ப்பில்லை. விவசாயத்துக்கு ஏற்ற ஏற்ற அளவு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடையிடையே கனமழையும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பொறுத்தவரை. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது.
வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக செயலிழக்கும் என்பதால் வங்கக்கடலில் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.